வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி பதினாறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி பத்து. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி result பார்த்துட்டிங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு எழுநூற்றி எண்பத்தி மூணு. ஓகேங்களா, எழுநூற்றி எண்பத்தி மூணுக்கு இன்றைக்கி ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டு எட்டாக நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க நீங்கள். அதில் வந்து பி போர்டே நமக்கு வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்தோன்னா ஏழு அதோட பவர் ரெண்டு கொடுத்துருந்தோம் இல்லைங்களா. ஸோ board மரம் வெற்றி வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து ஏ போர்டில் போய் ஹிட் ஆயிருக்கு. நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு. ஆனால் வந்து ஏ போர்டில் ஹிட் ஆனதுனால board வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகேங்களா, board மாறி உட்காந்துருச்சு. ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஏபிபிசி ஏசியில் எழுபத்தி எட்டு ஏபி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பாருங்கள் எல்லாமே board சேஞ்சிங். ஓகேங்களா. ஸோ நம்ம கொடுத்த நம்பரில் ஓகே தான். ரெண்டு நம்பர் வந்து நம்ம கரெக்டாக வச்சுருக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு result. நம்ம வந்து எட்டாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா ஏ போர்டில் மேட்ச் பண்ணோம் நம்ம, ஆனால் வந்தது பி board. ஓகேங்களா. அதே மாதிரி இன்னொரு எட்டாம் நம்பர் சி போர்டில் மேட்ச் பண்ணேன், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது பி board. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் சி போர்டும் நம்ம மேட்ச் பண்ணோம். அது board மாதிரி எட்டாம் நம்பர் பி போர்டில் உட்காந்துருச்சு. ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் மேட்ச் பண்ணேன், அது ஏ போர்டில் உட்காந்துருச்சு. இன்றைக்கி பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அன்ஃபேர் தான். இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா board சேஞ்ச் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி ரெண்டு board நம்ம அழகாகவே வந்து உட்காந்துருக்கோம். ரெண்டுமே வந்து board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகேங்களா. டார்கெட் பண்ணதெல்லாம் கரெக்ட் தான், எட்டு ஏழு எட்டு, ஆனால் மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா. ஓகே நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result எழுநூற்றி எண்பத்தி மூணு. ஓகேங்களா. எழுநூற்றி எண்பத்தி மூணுக்கு நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏபி மட்டும் நம்ம ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ஒரு வேளை ஏபிபிசிஎஸ்சியில் எழுபத்தி எட்டு ஏபி வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் கூட ஏழாம் நம்பர் வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறோம். நான் வந்து மிஸ் ஆகிடுச்சு. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். ஒன்பதாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது. கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக ஹிட் ஆகியே தீரணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி இல்லைங்களா. நம்ம சொன்ன மாதிரி எட்டாம் நம்பர் வெற்றி கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. எழுநூற்றி எண்பத்தி மூணு ரிசல்ட்டுக்கு எட்டாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே வந்து சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். ஸோ இதில் ஏழு அதோட பவர் ரெண்டு நம்ம கொடுத்துருந்தோம். கரெக்டுங்களா. ஸோ இது வந்து ஆல் போர்டில் கொடுத்துருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். நம்ம வந்து பிசியில் தான் கொடுத்துருந்தோம். ஏன்னா எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நேற்று பிசியில் தான் வந்துச்சு ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பிசியில் செட் பண்ணேன் தில்லுக்கு துட்டா. ஆனால் result வந்தது எழுநூற்றி எண்பத்தி மூணு. ஸோ நான் நினச்சது பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் வந்தது வந்து பார்த்தோன்னா ஏ போர்டில் போய் ஏழாம் நம்பர் ஹிட் ஆகிருக்கு. போர்டு வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. ஓகேங்களா? Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொன்னோம். இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். ஏன்னா நேற்று வந்து பார்த்தோன்னா சைபர் அறுபத்தி மூணு result இல்லைங்களா? சி போர்டில் மூணாம் நம்பரு, இன்றைக்கும் சி போர்டில் மூணாம் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி மூணு அடித்தாங்க. நேற்று அடித்த சி போர்டில் மூணாம் நம்பர் இன்றைக்கி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதே மூணாம் நம்பர் உட்காந்துருச்சு. ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை. வேறு ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக வந்துருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பிசியாக நம்ம தூக்கியிருப்போம். அது மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம பிசி எண்பத்தி ஒம்பது கொடுத்துருந்தோம், எண்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம், எண்பத்தி ரெண்டு கூட கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது எண்பத்தி மூணு. நேற்று அடித்த சி போர்ட்லேயே மூணு. இன்றைக்கி பிசி வந்து நமக்கு அன்ஃபேர் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எழுபத்தி ஏழு ட்ராக்கான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த ஆளுங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா இந்த ஆளுங்கிற பட்டன் நீங்கள் அமுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம எந்த டைமில் எத்தனை வீடியோ போட்டாலும் எந்த போஸ்ட் போட்டாலும் உங்களுக்கு உடனே வந்துடும். அப்படி இல்லை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. அதனால் இந்த ஆளுங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இடையில ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது. அதனால் முடிஞ்ச வரையும் ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ மட்டுமே. அதனால் பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாமா? ஏ போர்டில் ரெண்டு வந்து முப்பத்தி ஒரு நாள், மூணு வந்து முப்பத்தி ரெண்டு நாள், எட்டு வந்து பதிமூணு நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. நம்ம கணக்கு பிரகாரம் ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ரெண்டு வந்து இருபது நாள், மூணு வந்து பத்தொம்பது நாள், ஒன்பது வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பதினேழு நாள், ஏழு வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு மிஸ் ஆனால் சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் நாலு வந்து நாற்பத்தி மூணு நாள், எட்டு வந்து நாற்பத்தி ஏழு நாள், ரெண்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் பெண்டிங் நம்பரில் பார்க்கும்பொழுது மூணு போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் தான் நான் வந்து டார்கெட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிக்கிறேன், பேட்டர்ன் பிரகாரம் ஒரு ரெண்டாம் நம்பர் இறங்கணும்னு சொல்லிக்கிறேன். அது மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அது நாளைக்கு கூட இறங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாம் நம்பர் மூணு போர்ட்லேயுமே இருக்குது. ஓகேங்களா? பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு அல்லது சைபர், சி போர்டில் ரெண்டு. ஓகேங்களா? இது நம்மளோட கணிப்பில் வருது. உங்கள் கணிப்பில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருவோம். பன்னிரெண்டு, பதினேழு, அறுபது, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, சைபர் ஆறு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தாறு, சைபர் ரெண்டு, பத்து, சைபர் ஒன்று அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து முக்கியமான எண்களை வந்து மை டார்கெட்னு எடுத்திருக்கேன். மொத்தம் நாலே செட்டு கொடுத்துருக்குறேன். இதில் இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று பன்னெண்டு அப்படின்னு எடுத்துருக்கிறேன். நாளைக்கு ரெண்டாம் நம்பர் மேலே நம்பிக்கை வச்சு இந்த செட் நான் எடுத்துருக்கிறேன். ரெண்டாம் நம்பர் நாளைக்கு கேமில் வந்துச்சுன்னா இதுக்குள்ளே ஏதாவது ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு கற்பனையான guessing மட்டும்தான். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாமா? இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பரும் அதோட பவர் ஒன்றாம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் கேம் தான் நாளைக்கு வந்து மேட்ச் ஆகுது. நாளைக்கு டபுள்ஸ் கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கில் வருது. எல்லாமே வந்து ரெட்டட் நம்பராக தான் வருது. ஸோ அதனால் வந்து டபுள்ஸ் வந்து அவங்க கணக்கில் வச்சுக்கோங்க. ஸோ இதில் ஆறு அல்லது ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆல் போர்டில். இதில் ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஃபார்முலாவில் அதிகப்படியான கணக்கில் இடம் பிடிக்குது. ஆறு ஒன்று ஆறு ஒன்று. அதனால் நம்ம ஆறு வச்சா அதோட பவர் ஒன்று வச்சுருவாங்க, ஒன்று வச்சா அதோட பவர் ஆறு வச்சுருவாங்க. அதனால் ரெண்டு நம்பர் நான் எடுத்து வச்சிட்டேன். மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி மேட்ச் பண்ணி வைக்கிறேன். உங்களோட கணக்கில் ஆறாம் நம்பரும் அதோட பவர் ஒன்றாம் நம்பரும் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம கணக்கில் இப்படி தான் வருது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதே மாதிரி உங்களுக்கும் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்த மாதிரியே தான் கொடுக்குறேன். ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் கொடுக்குறேன். ஸோ இதில் நேற்றும் பிசியில் ரெண்டு ஏழு தான் கொடுத்துருந்தேன். திரும்ப எகைன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கே தெரியும், அடித்த நம்பர் திரும்ப திரும்ப அடிப்பாங்க. அதனால் ஏழாம் நம்பர் எகைன் திரும்ப வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. போர்டு மாறி உட்காரலாம், இல்லை அதில் கூட உட்காரலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசிலாம் திரும்ப மேட்ச் ஆகுது. அதனால் ஏழாம் நம்பர் நான் வந்து பிசியில் எடுத்துக்கிறேன். அது அப்படி ஒரு வேளை மிஸ் ஆச்சு அப்படின்னா ரெண்டாம் நம்பர் வந்து ட்ரெண்டிங் நம்பர், அதனால் ரெண்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு அதோட பவர் ஏழு ரெண்டு எடுத்து மேட்ச் பண்ணிக்கிறேன். இதில் பிசியில் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு துட்டு பிசியிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பரையும் நான் பிசியில் செட் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாமா? இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் சைபர் பன்னிரெண்டு, சைபர் அறுபத்தி ரெண்டு, சைபர் இருபத்தி ஒன்று, சைபர் எழுபத்தி ஒன்று, சைபர் பதினேழு, சைபர் அறுபத்தி ஏழு, சைபர் இருபத்தி ஆறு, சைபர் எழுபத்தி ஆறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி ஒன்று, இரநூத்தி அறுபது, இரநூத்தி ஆறு, அறுநூற்றி இருபது, அறுநூற்றி ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு த்ரீ டிஜிட்டாவது பாஸ் பண்ணுற மாதிரி தான் எடுத்துக்கிறேன். அப்படின்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம கணக்கில் இப்படி தான் வருது. பிசிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து பாருங்கள், வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வேணும் போல. நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு ரெண்டுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்கள், நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.